மறக்காம நீங்க இந்த இரண்டு விதமான பரிகாரங்களை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இந்த வாரம் மிக மிக சுபிட்சமான நல்ல ஒரு வளத்தை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. மிக முக்கியமாக இந்த வாரம் நீங்கள் எந்த சூழ்நிலையிலையும் வாக்குவாதங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டாங்க. பிரச்சனைகளை உட்கார்ந்து பேசி நீங்கள் தீர்வு காண. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 5ஆம் தேதி வரையிலான தமிழ்ல புரட்டாசி 12ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரையிலான ஒரு வார கால நமது கடகராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி மறக்காம நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாரத்துல கிரக நிலை மாற்றங்கள் எத்தனை இருக்குன்னு பார்க்கும்போது 5 விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக செப்டம்பர் 30ஆம் தேதி சனிக்கிழமை புரட்டாசி 13ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு நகர்கிறாருங்க. இரண்டாவது மாற்றமாக அக்டோபர் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது தமிழ்ல புரட்டாசி 14ஆம் தேதி சந்திர பகவான் மீனத்திலிருந்து மேசத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய குரு மற்றும் ராகுவுடன் இணைந்து கொள்கிறார். மூன்றாவது மாற்றமாக அக்டோபர் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை புரட்டாசி 16ஆம் தேதி சந்திர பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர்ந்து விடுகிறார் நண்பர்களே. அடுத்த மாற்றமாக நான்காவது மாற்றமாக அக்டோபர் 4ஆம் தேதி புதன்கிழமை புரட்டாசி 17 அன்னைக்கு செவ்வாய் பகவான் kanni யிலிருந்து thulam இற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய கேதுவுடன் இணைந்து கொள்கிறார். கடைசி மாற்றமாக அக்டோபர் 5ஆம் தேதி வியாழக்கிழமை புரட்டாசி 18ஆம் தேதி சந்திர பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு நகர்ந்து விடுகிறார் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான 5 விதமான கிரக மாற்றங்கள் இந்த வாரம் இருக்குதுங்க. இதன் மூலமாக இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் நமது கடகராசி நண்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சிகள் தரக்கூடிய வகையில் காரிய வெற்றிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. ஆனால் நீங்கள் முயற்சிகள் அதிகமாக செய்ய வேண்டிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். நிறைய முயற்சிகள் செய்யும் போது அதில் பாதியாவது வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இன்றைய தினம் நீங்கள் முயற்சித்துக் கொண்டே இருக்க வேண்டிய ஒரு வாரமாக அமைது நண்பர்களே. உங்களுடைய சிந்தனைகள்ல, உங்களுடைய பழக்க வழக்கங்கள்ல சின்ன சின்ன மாறுதல்கள் இந்த வாரம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த மாறுதல்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு பலன் தரும் அப்படின்றது நீங்கள் கண்டிப்பாக சில விஷயங்கள்ல இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை அலசி ஆராய்ந்து பார்ப்பதன் மூலமாக புரிந்து கொள்ள முடியும். இந்த பழக்க வழக்க மாற்றங்கள் சிலவற்றில் நீங்கள் நன்மைகளை பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல், யார் எப்படிப்பட்டவங்க அப்படின்றத ஒரு அவங்களுடைய தன்மைகளை பொறுத்து நீங்கள் வகைப்படுத்தி நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும் நண்பர்களே. எனவே நெருக்கமானவர்களிடம் நீங்கள் பழகும்போது அவர்களுடைய உண்மையான குணம் நீங்கள் கண்டிப்பாக புரிந்து கொள்ள முடியும். இப்பொழுது செலவுகள் கொஞ்சம் அதிகமாகலாம் நண்பர்களே. அதனால சேமிப்பு பணம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. உங்களோட சகோதர சகோதரி வழியில கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிடிமானமே இல்லாமல் நீங்க வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சில விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கலைனாலும் நீங்க ஏனோ தானோன்னு சில காரியங்களிலிருந்து ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. முடிந்த அளவுக்கு மனசை வந்து இறை வழிபாடுகள், தியானம் போன்றவற்றை செய்து மனதை வந்து ஒருமுகப்படுத்தி கொண்டு உங்க வேலைகளில் நீங்கள் தனி கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. ஸோ அதை நீங்க சிறப்பாக செய்து முடித்தீங்கன்னா இந்த வாரம் மிக மிக இனிமையான ஒரு வாரமாக கண்டிப்பாக உங்களுக்கு மாறும். உங்க வேலைகளில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. பற்றில்லாத தன்மையை மனதில் வைத்துக் கொள்ளக்கூடாது நண்பர்களே. குழப்பங்கள் இருந்தால் அதை சான்றோர்களிடம் பேசி கலந்து பேசி உங்களது குழப்பங்களை தீர்த்து கொண்டு உங்க வேலைகளில் ஈடுபட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் இந்த வாரம்.
உங்களுக்கு பயணங்கள் மூலமாக அலைச்சல்கள் இருக்கலாம் நண்பர்களே. ஆனால் எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு அலைச்சல்களுக்கு ஏற்ப ஆதாயம் கிடைக்காமல் போனாலும் உங்களுக்கு சில விஷயங்கள்ல நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல ஆதாயம் கிடைக்கும் நண்பர்களே. எனவே அலைச்சல்களை நீங்கள் பார்த்து கொண்டு பயணங்களை தவிர்க்க வேண்டாம். அலைச்சல்கள் மூலமாக ஆதாயம் உண்டுங்க. சொசைட்டியில கொஞ்சம் பெரிய ஆளா இருக்கிறவங்க, சமுதாயத்துல சில முக்கியமான புள்ளியில இருக்கிறவங்கள நீங்க பகைச்சிக்க கொள்ள கூடாது நண்பர்களே. இந்த வாரம் அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. யாரையும் முடிந்தவரை பகைத்துக் கொள்ளாமல் நீங்கள் பகையை வளர்த்துக் கொள்ளாமல் நீங்கள் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். புதிய முயற்சியில் ஈடுபடும் போது தயங்காமல் எந்த முயற்சியில் ஈடுபடுறீங்களோ அந்த துறையில எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது உங்களுக்கு வெற்றிகளை நீங்கள் அதிகமாக பெறுவதற்கான வாய்ப்பினை உறுதி செய்யும். பிரகாசமான வெற்றி வாய்ப்பினை உறுதி செய்ய நீங்கள் சான்றோர்கள் அல்லது ஆன்மீக பெரியோர்களின் ஆலோசனைகளை, அனுபவசாலிகளின் ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது உங்களுக்கு நல்ல பயன்களை ஏற்படுத்துகிற நண்பர்களே. இன்றைய வாரத்தில் நீங்கள் அதை முக்கியமாக கடைபிடிக்கணுங்க. எல்லா காரியங்களும் வெற்றிகளை பெற முடியலைனாலும் நீங்கள் அனுபவசாலிகளிடம் ஆலோசனை பெறும்போது உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்களாகவே மனசுல தேவையில்லாத சிந்தனைகளை வச்சுக்கிட்டு இருந்து குழப்பத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். சான்றோர்களையும் அனுபவசாலிகளையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய வாரங்க இந்த வாரம். நீங்கள் யாருக்காகவும் எந்த சூழ்நிலையிலும் வாக்குறுதிகளை அள்ளி வீசிடக்கூடாதுங்க. உங்களால முடியுமா அப்படின்றதை யோசித்து தான் மற்றவங்களுக்கு நீங்க சில காரியங்கள் செஞ்சு தரது, சில உதவிகள் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு நீங்க ஒத்துக்கணும். ஸோ வாக்குறுதிகள் கொடுக்கும்போது அதுக்கான பேக்கப் பிளான் மனசுல இருக்கணும் நண்பர்களே. அதை கொஞ்சம் முக்கியமா நீங்க கவனத்துல கொள்ளுங்க. சரிங்க, வியாபார வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வாரம் வியாபார வாழ்க்கை நல்லாவே இருக்கும் நண்பர்களே. நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை மறக்காம ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அதன் மூலமாக புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இப்போவே புதிதாக சில நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் உங்கள் மனசுல இந்த வாரம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கான எண்ணங்கள் மேலோங்கக்கூடிய ஒரு வாரங்க இந்த வாரம். நீங்கள் புதிதாக நிறைய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது வியாபாரத்திற்கு உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஆனால் அதனால கூடவே வேலை பளுவும் உங்களுக்கு கூடலாம். அதனால அதிகமான நேரம் நீங்க உழைக்கிறதுக்காக நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம் நண்பர்களே. சில மூலப்பொருட்கள் தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்க வியாபாரத்தில் இப்பொழுது இருக்கிறது. அதன் மூலமாக பிசினஸ்ல கொஞ்சம் தொய்வான சூழ்நிலை ஏற்படலாம். கூட்டு தொழில் வழக்கமானபடி உங்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி தரும். ஆனால் தொழில் கொஞ்சம் சுமாராக இருந்தாலும் உங்களுக்கு கூட்டு தொழில் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானங்கள் சிறப்பாகவே இருக்கும் நண்பர்களே. எனவே தொழில் வாழ்க்கையில மிக மிக சிறப்பான ஒரு வாரமாக இந்த வாரம் மீது விவசாயிகளுக்கு தேவையான ஆலோசனைகள் தக்க தருணத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. கலைஞர்கள் தீவிர முயற்சி செய்து புதிய ஒப்பந்தங்களை கண்டிப்பாக பெற முடியும். உங்களுடைய வருமானத்தை எப்படியெல்லாம் பெருக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதிகமான சிந்தனை பெருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் வியாபாரிகளுக்கு அமைகிறதுங்க. சரிங்க, நான் ஆஃபீஸில் ஒர்க் பண்றேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வாரம் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. நீங்க உங்க ஹையர் அஃபீஷியல் ஆட்களை உயர் அதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து தான் போகணும். பகைமை வளர்த்துக்கொள்ள கூடாதுங்க. உங்களது பொறுப்புகள் என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை கரெக்டாக நீங்க செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா நீங்க மேலதிகாரிகளோட கோபத்துக்கு ஆளாகாம தப்பிக்க முடியும். ஸோ உங்க பொறுப்புகளை நீங்கள் முதல்ல முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க ரிலாக்ஸேஷன் பண்ணிக்கலாம் நண்பர்களே.
நீங்க உங்க பொறுப்புகள் என்னங்கிறத முதல்ல ஒரு வகைப்படுத்துங்க. எல்லா பொறுப்புகளையும் முடிச்சிட்டீங்களா அப்படின்றத செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்க ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். இல்லைன்னா உயரதிகாரிகளோட கோபத்துக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. இந்த வாரம் உங்களுக்கு சூப்பராக அமையுங்க. குடும்ப வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குடும்ப வாழ்க்கையில பழைய கடன் தொல்லைகள் மூலமாக சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து போகலாங்க. உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக சில முக்கியமான விஷயங்களை நீங்க வந்து ஷேர் பண்ண மறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க செய்யக்கூடிய காரியங்கள், நீங்கள் செய்யக்கூடிய பிளான்கள் பத்தி உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க ஷேர் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா உங்க வாழ்க்கை துணை தான் உங்களுக்கு முதன்மையான ஒரு நண்பராக இருப்பாரு. நீங்க அவங்க கிட்ட பேசி உங்களுடைய திட்டங்களையும் நீங்கள் செய்த விஷயங்களையும் ஷேர் பண்ணிக்க மறந்துட்டீங்க அப்படின்னா சில மூன்றாம் நபர் மூலமாக உங்க வாழ்க்கை துணை அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்குவாரு. அதுக்கப்புறம் அது உங்களுக்கு பிரச்சனையாக மாறிவிடுங்கிறதுனால நீங்க உங்களுடைய முக்கியமான விஷயங்களை உங்க வாழ்க்கை துணை கூட அப்பப்போ டிஸ்கஸ் பண்ணிக்கிறது நல்லது. அட்லீஸ்ட் ஃபோன் பண்ணி டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. குடும்ப வாழ்க்கையில நீங்க சில பிரச்சனைகளை கண்டிப்பாக தவிர்க்க முடியுங்க. காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க அன்புக்குரியவர் சில கெட்ட பழக்க வழக்கங்களை வச்சிருந்தா அந்த பழக்க வழக்கங்கள் மூலமாக உங்களுக்கு தொந்தரவுகள் ஏற்படலாம். அதனால நீங்க வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி உங்க காதலருடைய கெட்ட பழக்கங்களை நீங்கள் போக்குவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. நீங்கள் முடிந்த வரைக்கும் உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த வாரம் காதல் வாழ்க்கையில உங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவுகள் மிகுந்த வாரமாக இருந்தாலும் பெரிய அளவுல பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. சில நல்ல பழக்க வழக்கங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வதற்கான முயற்சிகளை நீங்கள் உட்கார்ந்து பேசி நீங்கள் முடிவு பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். காதல் வாழ்க்கையில் அதன் மூலமாக இனிமையான ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. நீங்கள் உங்கள் மனம் கவர்ந்த காதலரிடம் முக்கியமான ரகசியங்கள் எதுவுமே வந்து ஷேர் பண்ணிக்காம விட்டுறாதீங்க. உங்க ரகசியங்களை ஷேர் பண்ணிக்கங்க. உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிதலை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய வாரமாக நீங்க இந்த வாரம் காதல் வாழ்க்கையில் அமைச்சிட்டீங்கன்னா சிறப்பான ஒரு காதல் வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறது. மாணவர்களுக்கு கல்வியில எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க கற்றல் திறன் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு சிறந்த மாற்றங்களை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுடைய கல்விக்காக நீங்கள் புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாம். அதன் மூலமாக கல்வி வாழ்க்கை மிக மிக சிறப்பாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. கல்வி வளர்ச்சிக்கு நீங்கள் அதிகமான நேரத்தை செலவிடுவீங்க. கொஞ்சம் பணமும் செலவாகலாம். ஆனால் மாணவர்களுக்கு வெற்றி பெறுவதற்கு முழுமையான ஈடுபாடும் முயற்சியும் இந்த வாரம் ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. அதன் மூலமாக கல்வியில நல்ல அபார வளர்ச்சியை பெற முடியும். கொஞ்சம் செலவுகளும் மிகுந்த ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. பரிகாரங்கள் என்னென்ன இருக்கு இந்த வாரம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு விதமான பரிகாரங்கள் இருக்குங்க. புதன்கிழமை அன்னைக்கு கருடாழ்வாரை நீங்கள் வழிபட்டு வந்தால் காரியங்களில் வெற்றிகளை கிடைக்கும் நண்பர்களே. எனவே புதன்கிழமை கருடாழ்வாரை வழிபட்டு வாருங்கள். மேலும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு துர்க்கை அம்மனுக்கு செவ்வரளி மாலை சூட்டி வழிபட்டு வந்தால் அதுவும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் மிகச்சிறந்த ஒரு வாரமாக அமையுங்க. நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு வாரமாக கண்டிப்பாக அமையும். தேவையில்லாத குழப்பங்களை நீங்களாக உருவாக்கி கொள்ள வேண்டாம். குழப்பங்கள் இருந்தால் சான்றோர்களை அணுகுங்கள். எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை பெறுங்கள். இந்த வாரம் மிகச்சிறப்பாக வெற்றிகளை பெற முடியும். அற்புதமான ஒரு வாரங்க இந்த வாரம். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நினைக்கிறேன். ஆனால் நிறைய பேர் வந்து வீடியோ பிடிச்சிருந்தாலுமே லைக் பட்டனையும் அழுத்துறதில்ல, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுறதில்ல, மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கவும் இல்லை. ஸோ இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்காதுங்க. நீங்கள் எப்போல்லாம் நமது வீடியோ பிடிச்சிருக்கோ அப்போல்லாம் லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நமது கடகம் today rasi பலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம வீடியோ இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு, குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் உங்கள் கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். அதையும் வரவேற்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ மறக்காம நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சந்தாரராக மாறிவிடுங்க நண்பர்களே.
மீண்டும் நாளை தின rasi palangal மற்றும் அடுத்த வார ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful week this week.